Welcome to Suthiyal YouTube channel. நம்ம சேனலில் இன்னைக்கு எதை பற்றின வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயம் பேரூர் செட்டிப்பாளையம் பக்கத்தில் சக்தி நகருங்கிற இடத்துல இந்த கோயில் இருக்குங்க. இந்த கோயில் பெல் வந்து ஒர்க் ஆகலைன்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. அதை ஒர்க் பண்ணி வீடியோவை நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன்.
வணக்கங்க. இது பேரூர் செட்டிபாளையம் பஞ்சாயத்து, பச்சாலை குக்கிராமம், சக்தி நகர், அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக் பெல் வந்து ரொம்ப நாளாக ஒர்க் ஆகுது இல்லைங்க. கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க சார்.
கோயில் பெல் மேலே வச்சிருந்ததை கீழே இறக்கி வச்சு எல்லாம் பிரிச்சுட்டேங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபேன் பெல்ட் போயிருக்கு. இந்த ட்ரம் அடிக்கிற ஸ்டிக்கு உடஞ்சிருக்கு. மோட்டர் போடுற ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆகிருக்கு. ஒயரும் மெல்ட் ஆகிருக்கு. அது போக மோட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒயரெல்லாம் மெல்ட் ஆகிருக்கு. ஆட்டோமேட்டிக் ட்ரம் பெல்லேருந்து மோட்டரை கழட்டிடலாங்க. கழட்ட முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு கவரையும் நம்ம பேக் கவரையும் கழட்டி பார்க்குறோம். இந்த மாதிரி கழட்டி பார்க்கும்போது உள்ளுள்ள ரோட்டர் பார்த்தீங்கன்னா பழுத்து ஓடி இருக்கு. இந்த மாதிரி பழுத்து ஓடி இருக்கு. வைண்டிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருகி இருக்கு. இந்த வைண்டிங் எல்லாம் பண்ணி நம்ம ஃபிட் பண்ண பின்னாடி பெல் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாம்.
இந்த எலக்ட்ரிக் பெல் சரி பண்ணுறதுக்காண்டி நாங்கள் வந்து suthiyal YouTube சேனலில் சர்ச் பண்ணும்போது suthiyal YouTube சேனலில் இந்த மாதிரி ஜெயா எலக்ட்ரிக்கல்ஸ் அவங்க வந்து சரி பண்ணி தர மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க வந்து நல்லபடியாக எங்களுக்கு வந்து இந்த எலக்ட்ரிக் பெல்லை வந்து நல்லா திருப்திகரமாக எங்களுக்கு வேலை செய்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நன்றிங்க.